கெட்டவர்க்கு மனம் இரும்பு, நல்லவரை நீ விரும்பு, எல்லோர்க்கும் வருவதிந்த மூப்பு. ஏழைகளின் நல்லுழைப்பு என்ன இங்கு அவர் பிழைப்பு, வாழ்வு வரும் என்று எதிர்பார்ப்பு. வீணாக இழுக்கும் வம்பு வினையாகும் கைகலப்பு, விட்டுவிடு சின்ன தம்பி ஏய்ப்பு. கையோடு எடு சிலம்பு, கலந்தாட நிமிர்ந்தெழும்பு, கையில் வரும் நல்ல நல்ல வாய்ப்பு. விறுவிறுப்பு இருக்கு சுறுசுறுப்பு, அருவருப்பு ஒதுக்கு வரும் சிறப்பு. வனமெல்லாம் செண்பகப்பூ, வானெல்லாம் குங்குமப்பூ, தென் பொதிக காத்தினில்.